முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று ஹனுமத் ஜெயந்தி. சுந்தரகாண்டம் பாராயணம் செய்தல் சிறப்பு. அதிக நேரமாகுமே என்று கவலை வேண்டாம். அருணகிரி பெருமானின் உடுக்கத் துகில் என்கின்ற திருப்புகழை பாராயணம் செய்தால் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்த பலன் என்பர் பெரியோர். அருளை உடைய பொன்னாலான சிறந்த வட்டவடிவ கணையாழியை சீதா பிராட்டியிடம் தந்து மீண்ட அந்த மாருதி மேல் மனதிற்கு ரம்யம் தோன்ற ஆவேசித்து வெற்றி தந்து ஒன்றும் அறியாதவன் போல் கதிர்காமத்திலே விரும்பி எழுந்தருளிய பெருமையில் சிறந்தவனே என்று முருகப்பெருமானை போற்றுகிறார் குருநாதர். முதலிலே உடுக்கத் துகில் வேணும், அதாவது வேட்டி புடவை போன்ற தைக்கப்படாத ஆடை வேண்டும் என்றவர் அடுத்த வரியிலே ஒளிக்கு புரள் ஆடை வேண்டும் என்கிறார். சிறந்த பளபளப்பிற்கு அருமையான நேர்மையான மேலாடை வேண்டும், தேகம் நல்ல ஒளி வீசும் பொருட்டு நீரும் பட்டாடையும் வேண்டும் என்று சான்றோர் பொருள் கூறுகிறார்கள். அதையே ஆடை என்றால் தைத்த உடை என்றும் எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? சரி, இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் அளித்த உரையை பாடலை கேட்ட பிறகு பார்ப்போமா? முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.
துகில் வேணும் பசி அவிக்க கணபான வேணும் நல் ஒளிக்கு புனலாடை வேணும் மெய்யுறு நோயை உடுக்க துகில் வேணும் பசி அவிக்க கணபான வேணும் நல் ஒளிக்கு புனலாடை வேணும் மெய்யுறு நோயை நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும் உள் இருக்க சிறு நாரி வேணும் ஓர் படுக்க தனி வீடு இவ்வகையாவும் ஒழிக்க பரிகாரம் வேணும் உள் இருக்க சிறு நாரி வேணும் ஓர் படுக்க தனி வீடு வேணும் இவ்வகையாவும் யாவும் கிடைத்து கிருகவாசியாய் அமயக்க கடலாடி நீடிய நிலைக்கு பரிபாலனம் அவமே போ கிடைத்து கிருகவாசியாய் அமயக்க கடலாடி நீடிய நிலைக்கு பரிபாலனம் அவமே போ. கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணுமோ பவகிரி சுழல்வேனையாளுவ ஒரு நாளே.
ஞான போதமும்
அழைத்து தர வேணுமோ பவகிரி சுழல்வேனையாளுவதொரு நாளே. குடக்கு சில தூத தேடுக வடக்கு சில தூத நாடு உனக்கு தூத எனவே குடக்கு சில தூத தேடு வடக்கு சில தூத நாடு குடக்கு சில தூத எனவே குறிப்பேற் குறி காணும் மாருதி இனி தெற்குரு தூது போவது குறிப்பே குறி போன போதி வரலாமோ. குறிப்பேற் குறி காணும் மாருதி இனி குறிப்பே குறி போன போதிலும் வரலாமோ. அடி கொத்திரக்காரராகி அரக்கற்கிடையாத தீரன் அலைக்கப்புறமேவி மாது வனமே சென்று அடி கொத்திரக்காரராகி அரக்கற்கிடையாத தீரன் அலைக்கப்புறமேவி வனமே சென்று அருப்பொற்றிருவாழி மோதிரம் அழித்துற்றவமே மனோகரம் அழித்து கதிர்காமமேவிய பெருமாளே.
அருள் பொற்றிருவாழி மோதிரம்
அழித்துற்றவமே மனோகரம் அழித்து கதிர்காமமேவிய பெருமாளே. கிருபை சித்தமும் ஞான போதம் அழித்து தர வேணுமோ பவகிரிக்குள் சுழல்வேனை ஆளுவதொரு நாளே. அருப்பொற்றிருவாழி மோதிரம் அழித்துற்றவனே மனோகரம் அழித்து கதிர்காமமேவிய பெருமாளே. மனோகரம் அழித்து கதிர்காமமேவிய பெருமாளே.
முருகாசரணம். உடுக்கத் துகில் வேணும் கதிர்காம திருப்புகழை ஸஹானா ராகத்திலே கேட்டோம். இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் அளித்த உரையை பார்ப்போம். என் சரித்திரம் பரிதாபம். இடைக்கு உடை, மேலாடை, பசிக்கு உணவு சிறந்ததாக பலிக்க வேண்டும். உடல் நோய் வந்தால் அந்த நொடியிலே ஒழிய வேண்டும். இது என் நினைவு. மேலும் மோக விகாரம் ஒருபுறம் முதிர்கிறது. கனம் தங்கிய மேலூர் காரி துப்பும் கடைப்பட்ட வாழ்வுடைய எனக்கு இல்லறத்தான் என்ற ஒரு போலி பெயரும் இருக்கிறது. எம்பெருமானே, உன் திருவுள்ளத்திலே இரக்கம் தோன்ற அடியனுக்கு ஞானம் அருளாயா? தெளிவு பிறக்க சங்கல்பம் செய்யாயா? முறையே பிறவி என்னும் மலையுள் சிக்கி வெளிப்பட அறியாமல் அங்கேயே சுழன்று வருந்தும் அடியேனை நீ ஆளாக்கிக் கொள்ளும் நாள் என்றேயோ என்று பிரார்த்திக்கும் இனிய திருப்புகழது.
காதக பாதக சாதக ராவணன் பிராட்டியை ராமனிடமிருந்து பிரித்தான். செம்மையற்ற இலங்கையிலே சிறை வைத்தான். இது கண்டு தேம்பி அழுதது தர்ம தேவதை. தேவியை பிரிந்து திகைத்த ரகுபதி, மயிலே குயிலே மான் இனங்களே, எங்கே என் தேவி, எங்கே என் மைதிலி, எங்கே எங்கே என்று எதிர்பட்டவரை எல்லாம் நோக்கி குமுறி அழுது கூவினான். கோபமும் துன்பமும் மிகுத்து கொதித்து பொரிந்து கழிந்தது இலக்குவன் மேனி. இருவரும் பல இடங்களை நாடினர். உயிர் போம் நிலையிலே ஜடாயு சமிக்ஞை காட்டினார். சபரி வழிகாட்டினாள். அவ்வழியே சென்ற அருள்மிகு ரகுபதி சுக்ரீவனை துணை கொண்டார். அவன் மூலம் ஜானகி இருக்கும் இடம் கண்டு வர வானரப்படைகள் வாய்த்தன. சிலருக்கு வடக்கிலே செல்ல கட்டளை, சிலருக்கு மேற்கிலே செல்ல உத்தரவு, சிலருக்கு கிழக்கிலே செல்ல ஆக்ஞை. அரும் திரள் பெரும் தகுதி கலைஞானம் நுண்மைமதி குறிப்பு அறிவிலே சிறந்த குணம் கொண்டலான அனுமானை அன்போடு ராமன் தனியாக அழைத்தான். ஆஞ்சநேயா, நீ தென்திசை செல், தேவியை காண்பாயில் என் தூதன் என்பதற்கு அடையாளமாக இதை கொடு என்று கை கணையாழியை கழற்றி அளித்தான். அருள் ஆணையை மேற்கொண்ட அனுமன் கந்தனை இதயத்திலே வந்தித்து கடலை தாவினான். இலங்கையிலே குதித்தான். தேவியை எங்கும் தேடினான். அன்னை எங்கும் அகப்படாமையால் துறப்பேன் உயிர் என்று துணிந்தான். அவன் மனநிலையை கண்ட கதிர்காமன் அருளோடு அவனில் ஆவேசித்தான். பெரும் தெளிவு அதனால் பிறந்தது. மேலும் தேடினான், தேடிக்கொண்டே சென்றான். காகுத்தன் தேவியை அசோகவனத்திலே கண்டான். வந்த சோதனைகளால் நொந்த மனதேவி உயிர் துறக்க முயன்றாள். கண்டான் அனுமன். கருத்தும் எண்ணினன். கொண்டான் நடுக்கம். மெய்தீண்ட கூசினான். அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் என்று அறிவித்தபடி குதித்தார். மகிழ்ந்தது மனம். மேலும் யாரோ இவன் என்று இதயம் ஐயம் கொண்டது. அதை அறிந்து விறுவிறு என்று ராகவன் செய்தியை விளம்பினான் மாருதி. தாயே, தாங்கள் இருக்கும் இடம் அறிய எண்ணிறந்த வானரங்கள் திசை அனைத்தும் சென்றுள்ளார்கள். தங்களை தரிசிக்கும் தவமுடைய அடியேன் யான். இந்த அம்மா ரகுபதியின் கணையாழி என்று கண்டு மகிழ கையில் கொடுத்தான். ஆர்வம் பெருகிய அன்னை, ஹனுமா, நீ இன்று போல் என்றும் இரு என்று ஆசி கூறினாள். சீதாதேவி அனுமனை பாராட்டுகிறாள். அனுக்கிய சந்தானம் என்ற முறையிலே ஹனுமன் தன்னை கீழ்மைப்படுத்திக் கொள்கிறார். தேவி, கிஷ்கிந்தையிலே இருக்கக்கூடியவர்களில் கடைசியானவன் நான். அடியனுக்கு மேலும் பலமிக்கவர்கள் மற்ற எல்லோருமே என்று சக்தி மிகுந்தவர் பணிவாக கூறுகிறார். சீதாதேவி தன்னுடைய சூடாமணியை அனுமனிடம் கொடுக்கிறாள். அதை பெற்றுக்கொள்வதற்கு முன் அந்த சூடாமணியை மிகச்சிறிய உருவை எடுத்து கைவிரலிலே போட்டுக் கொண்டாராம்.
ஒரு மாதத்திலே சிறை அகலும் என்று கூறி திரும்பினன். அந்த சிறிய திருவடி அநியாய ராவணன் மேல் இருந்த ஆத்திரத்தில் அசோகவனத்தை அழித்தார். உயிர் போகும் வரை அடி அடி என்று அடிக்க அறிந்தவர் இரக்கமற்றவர் அரக்கர்கள். ராவணன் மகன் அக்ஷயன் எதிர்பட்டாரை இடிப்பான், அவர் என்பை உடைப்பான், குடைந்து உடலை குழம்பாக்குவான். அந்த அக்ஷயன் அரக்கரோடு வந்து எதிர்த்தான். கதிர்காமன் தன்னில் ஆவேசித்திருக்கும் ஆற்றலால் உருத்து எதிர்த்தனர். உயிரை ஒழித்தார் மாருதி. அதன் பின் இந்திரஜித் வந்து எதிர்த்தான். கருதிய பல சிந்தனையால் வேண்டுமென்றே கட்டப்பட்ட ஹனுமனின் ராவன் எதிரிலே நிறுத்தினர். அறவுரை பல கூறினார் அனுமன். இருமாந்திருக்கும் ராவணன் தனது 20 செவிகளிலும் அந்த உபதேசத்தை ஏற்க மறுத்தான். இவன் வாலில் தீ வைமின்கள் என்று 10 வாயாலும் கூறினான். வாலில் தீ வைத்த தீயால் இலங்கையை கொளுத்தி வந்த வழியே மீண்டான் ஹனுமன். ஜானகிக்கு ஆக்கம் கூறி சாந்தி தந்தான். ராகவனை தரிசித்தார். அதன் பின் அரக்கர்களை கருவறுத்து அறவோர்க்கு காப்பளித்து விடுதலை பெற்ற ஜானகியுடன் அயோத்தியை ஆண்டு எவர்க்கும் இன்பம் செய்தான் ராமன் என்பது பழைய வரலாறு. மாருதியின் தொண்டு தன்னலமற்றது. அது கண்டு அவனில் கலந்திருந்து வெற்றி அளித்தது வேல் தெய்வம். இவ்வரலாறு முருக பக்தர்களுக்கு ஒரு முன்னறிவிப்பு. பற்று ஒன்றுமில்லாத பக்தர் ஆஞ்சநேயர். அந்நிலையிலே உத்தம தொண்டு செய்து உயர்ந்தார். கதிர்காமா, அவருக்கு நீ அருள்பாலித்தாய் என்பதிலே என்ன அதிசயம் இருக்கிறது? அனுமனை சொல்லின் செல்வன் என்றான் ராமன். மெய்மீன் வேலி போன்றான், தர்மத்தின் தனிமை தீர்ப்பான் என்பது கம்பர் வைத்த பெயர். குறிப்பிலே குறி காணும் மாருதி என்னும் ஒரு அரும்பெயர் சூட்டுகின்றார் அருணகிரியார். இதயத்திலே குக பரமன் இருக்கும் குறிப்பை உணர்ந்தவன் ஹனுமான் என்ற பொருளும் இதற்கு உண்டு. சுந்தர முருகனை என்றும் எண்ணும் அதனால் மாருதிக்கும் சுந்தரன் என்று ஒரு பெயரும் உண்டு. எம்பெருமான் கதிர்காமனோ தன்னையே அனுமனுக்கு தந்து அவனை தக்கோனாக்கினான் என்பது இத்திருப்புகழிலே கண்ட திறம். ஒரு குறிப்பு சொன்னால் அதில் ஆழ்ந்த குறிப்பை பார்த்து செயல்படுபவர் ஹனுமன். இலங்கையில் நுழைந்ததும் மண்டோதரியை பார்த்து இவள்தான் சீதையோ என எண்ண வைக்கிறது அந்த பதிவிரதா தன்மை. பிறகு சீதா தேவி இப்படி அலங்கரித்திருக்க மாட்டாள் என தெளிந்து குறிப்பிலே குறி மாறிவிட்டதே என வருந்துகிறார். குறிப்பில் குறி தவறிய பொழுதும் நான் திரும்ப போமாட்டேன் என்ற உறுதியோடு இருந்தார். இனி தெற்கு ஒரு தூது போவது என்றால் தெற்கு திசைக்கு தூது போவது என்று ஒரு பொருள். அதையே இனி தெற்கு என்று கொண்டால் இந்த நிகழ்வானது இனிமையாக முடிவதற்காக அனுமன் தூது சென்றார் என்று கூறி மகிழ்கிறேன். சீதா தேவியிடம் கணையாழியை தந்து மனோகரம் மகிழ்ச்சியை அளித்தார். சீதாதேவி தன் சூடாமணியை ஸ்ரீராமரிடம் தந்து அவருக்கு மனோகரம் சந்தோஷத்தை தந்தார். அவர்கள் இருவரும் அடைந்த மகிழ்வைக் கண்டு தான் மனோகரமடைந்தார், சந்தோஷமடைந்தார் ஹனுமன். இந்த நிகழ்வுகளை நமக்கு தந்து சுந்தரகாண்டத்தை படித்ததால் எல்லோருக்கும் மனோகரம் கிடைக்கும் என்பதை அருணகிரியார் அறிவிக்கிறார் இந்த பாடலிலே. இதேபோல்தான் நமது முண்டாசு கவிஞர் பாரதியாரும் பாடுகிறார்.
காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நீலா ஒளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும். அந்த காட்டு வெளியினிலே அம்மா, அந்த காட்டு வெளியினிலே அம்மா நிந்தன் காவல் உற வேணும். எந்தன் பாட்டு தீரத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். அம்மா காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.